கடைசி நேரத்துல ஏன் இந்த சின்னையா இப்படி பண்றாரு? நேத்து நைட்டு பேசுறப்போ கௌரியோட பரிகார பூஜை நல்லபடியா நடக்கும், நான் உன் பக்கத்துல இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா இப்போ சின்னையா எங்க போனாருன்னு தெரியலையே. பாவம் என்னோட கௌரி தனியா இருந்து கஷ்டப்படுவா. எனக்காக அவ காத்துக்கிட்டு இருப்பா. கௌரியோட பரிகார பூஜைக்கு அங்க இருக்கலான்னு பார்த்தா அதுக்கு கூட போக விடாம சின்னையா அடைச்சு வச்சுட்டு போயிட்டாரு. அம்மா தாயே, ஏதாவது ஒண்ணு பண்ணி என்ன கௌரி கிட்ட நீ கூட்டிட்டு போமா. சின்னையா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சத்தம் கேக்குது. எங்க யார் நீங்க? எங்க என் சின்னையா?
உங்க சின்னையா தான் நீ தனியா இருக்கன்னு சொல்லி எங்க 3 பேரையும் உனக்கு துணையா எங்களை அனுப்பியிருக்காரு. டேய் தூக்குங்கடா.
ஏய் ஏய் விடுங்க. ஏய் ஏய்
டேய் 1,00,000 ரூபா பணம் கொடுத்தும் வேலையை முடிக்க துப்பு இல்லைன்னு அந்த பொம்பளை என்ன அசிங்கப்படுத்தி காரி துப்பிட்டா.
விடு.
இப்போ அவளுக்கு இந்த வெற்றி யாருன்னு காட்டுறேன்டா. இழுத்துட்டு வாங்கடா.
விடுங்கறல.